சமூக ஊடகங்களில் பகிரப்படும் சில தகவல்கள் பயனர்களுக்கு சுவாரஸ்யத்தை அதிகரிக்கும் விதங்களில் பகிரப்பட்டாலும் சில வேளைகளில் இவற்றினால் பயனர்களுக்கு தவறான புரிதல்களை தோற்றுவிப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளதனை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த வகையில் தற்போது ஹப்புத்தளையில் எதிர்திசையில் பாயும் நீர்வீழ்ச்சி இருப்பதனை போன்று ஒரு காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை எம்மால் காண முடிந்தது. எனவே உண்மையில் இவ்வாறான நீர்வீழ்ச்சி இலங்கையில் உள்ளதா என Factcrescendo நாம் ஆய்வொன்றை மேற்கொண்டோம். எனவே குறித்த காணொளியின் சில காட்சிகளை புகைப்படமாக மாற்றி ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இந்தியாவின் மிக ரம்யமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாக கருதப்படும் மகாராஷ்டிராவின் நானேகாட்டில் உள்ள எதிர்திசையில் பாயும் நீர்வீழ்ச்சியே இது என்பதனை எம்மால் அறிய முடிந்தது. மேலும் இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மலைப்பகுதியில் முகாம் சேவைகளை வழங்கும் ஒரு இந்திய நிறுவனத்தின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் இந்த இயற்கை எழில் கொஞ்சும் நீர்வீழ்ச்சியின் அழகிய காட்சிகள் இடம்பெற்றிருந்தமையையும் காண முடிந்தது. நானேகாட் என்று பிரபலமாக அழைக்கப்படும் இந்த நீர்வீழ்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பூனேவில் உள்ள ஜூனார் அருகே அமைந்துள்ளது. இது மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு மலைத்தொடராகும். இது கொங்கன் கடற்கரை மற்றும் டெக்கான் பீடபூமிக்கு அருகில் உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி மகாராஷ்டிராவின் அமைதியான மலைச்சாலைகளில் ரம்மியமான காட்சிகளை எமது கண்களுக்கு விருந்தாக்குகின்றது என்றே கூறப்படுகின்றது. குறிப்பாக பலத்த காற்று வீசும் போது நீர்வீழ்ச்சியின் நீர் எதிர்திசையில் பாய்வது போல் தோன்றும். இது ஒரு மாய தோற்றமாகும். உண்மையில் நீர்வீழ்ச்சியின் நீர் கீழேதான் விழும். ஆனால் பலத்த காற்று வீசும் போது அந்த காற்று நீரை மேல் நோக்கி அடிப்பதால் அது எதிர்திசையில் பாய்வது போல தோன்றும். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் எதிர்திசையில் பாயும் நீர்வீழ்ச்சி இலங்கையில் இருப்பதாக சித்தரிக்கும் விதத்தில் பகிரப்பட்ட காணொளியானது தவறானது என்பதுடன் அது இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நானேகாட்டில் உள்ள எதிர்திசையில் பாயும் நீர்வீழ்ச்சியின் காணொளியே என்பது கண்டறியப்பட்டது.